அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, நமது பிரியமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு மகத்தான விஷயத்தை இன்று நாம் பகிர்ந்து கொள்கிறோம். அல்லாஹ் தடையின்றி துவாவை ஏற்றுக்கொள்ளும் 7 நேரங்கள். இந்த நேரங்களை நாம் கவனிக்க வேண்டும், துவா செய்ய பயன்படுத்த வேண்டும். முதலாவது, கடமையான தொழுகைக்கு பிறகு நாம் ஒரு நாளைக்கு 5 வேளையும் கடமையான தொழுகையை நிறைவேற்றுகிறோம். சலாம் கொடுத்து முடித்தவுடன் அந்த நொடியில் அல்லாஹ்விடம் பேச மறக்க கூடாது. அல்லாஹ்வே, என் கடன்களை தீர்த்து வைப்பாயாக, என் கஷ்டங்களை நீக்குவாயாக, என் நோய்களை குணப்படுத்துவாயாக என்று துவா செய்யுங்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ் தடையின்றி கேட்கிறான். இரண்டாவது, நள்ளிரவு நேரத்தில் தஹஜ்ஜத். இரவில் உலகம் உறங்கும்போது தஹஜ்ஜத் தொழுகை செய்பவர்களுக்கு அல்லாஹ் விசேஷமாக நெருங்குகிறான். நள்ளிரவில் எழுந்து அழுது துவா செய்யுங்கள். அல்லாஹ்வே, என் குடும்பத்தை காப்பாற்றுவாயாக, எங்களை சொர்க்கத்தில் ஒன்றிணைப்பாயாக என்று பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். மூன்றாவது, சுஜூத் செய்யும் நேரம். தொழுகையில் சுஜூதில் நெற்றி மண்ணில் படும்போது அல்லாஹ்விடம் மிகவும் நெருக்கமான தருணமாகும். அல்லாஹ்வே, என் துன்பங்களை நீக்குவாயாக, என் குடும்பத்திற்கு மகிழ்ச்சி தருவாயாக என்று துவா செய்யுங்கள். சுஜூதில் செய்யப்படும் துவா அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானது. நான்காவது, மழை பெய்யும் நேரம். மழை அல்லாஹ்வின் ரஹ்மத்தாகும். மழை பெய்யும் போது கைகளை நீட்டி துவா செய்யுங்கள். அல்லாஹ்வே, எங்கள் நாட்டிற்கு அமைதி தருவாயாக, தண்ணீர் தேவைப்படுபவர்களுக்கு தருவாயாக என்று பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த துவாவுக்கு பெரிய ஏற்பு உண்டு. ஐந்தாவது, பெற்றோரின் பிரார்த்தனை. உனது அம்மாவின் மற்றும் அப்பாவின் துவாவை அல்லாஹ் நேரடியாக ஏற்றுக்கொள்கிறான். அவர்களிடம் உனக்காக துவா செய்யச் சொல்லுங்கள். என் மகனுக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், என் மகளுக்கு மகிழ்ச்சி தர வேண்டும் என்று அவர்கள் பிரார்த்திக்கும் போது அதை அல்லாஹ் கேட்கிறான். ஆனால் மக்களே, அம்மாவையும் அப்பாவையும் சபிக்காதீர்கள். அவர்களின் வார்த்தை பலமானது. ஆறாவது, வெள்ளிக்கிழமை பிற்பகல் ஜும்மா. வெள்ளிக்கிழமை குறிப்பாக அசர் முதல் மஃரிப் வரையிலான நேரத்தில் ஒரு கணம் உள்ளது. அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஜும்மா தொழுகைக்கு பிறகு துவா செய்ய மறக்காதீர்கள். ஏழாவது, பயணியின் பிரார்த்தனை. பயணம் செய்பவரின் துவாவை அல்லாஹ் தடையின்றி கேட்கிறான். பயணத்தில் அல்லாஹ்வே, என் பயணத்தை பாதுகாப்பாக்குவாயாக, என் குடும்பத்தை காப்பாற்றுவாயாக என்று துவா செய்யுங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த 7 நேரங்கள் நமக்கு ஒரு பொக்கிஷமாகும். கடமையான தொழுகையை கைவிடாதீர்கள். தஹஜ்ஜத்திற்கு எழ முயற்சி செய்யுங்கள். மழையில் துவா செய்யுங்கள். பெற்றோரை நேசியுங்கள். அல்லாஹ் நமது துவாக்களை ஏற்றுக்கொள்ளட்டும். அல்லாஹ் தௌஃபீக் வழங்கட்டும். ஆமீன். வஸ்ஸலாமு அலைக்கும்.